S P T Farm சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோ பதிவில் ஒரு அற்புதமான ஜெர்சி சினை மாடு விற்பனைக்காக இருக்குங்க. சுத்த செவலை நிறத்தில் ஒரு அற்புதமான ஒரு குவாலிட்டியில் மாடு விற்பனைக்காக இருக்குங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அனைத்தும் இந்த வீடியோ முழுக்க பார்க்கலாம். நம்ம எஸ்பிடி ஃபார்ம் யூடியூப் சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். சரி, இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இது ஒரு இரண்டாம் ஈத்து ஜெர்சி சினை மாடுங்க. நல்ல ஒரு அழகிய உடல் அமைப்பில் நல்ல நீட்டு போக்கில் தேவையான அளவுக்கு நல்ல குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடுங்க. மாடு தலைச்சனுக்கே ஒரு நாளைக்கு பதிமூணு லிட்டர் வரையிலும் கறவை வந்த மாடு. அதே பதிமூணு லிட்டர் கறவை சொல்லி மாட்டை தாராளமாக கொடுத்துடலாம் நண்பா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு மாட்டின் உரிமையாளர். குறுங்கால் மாடு, நல்ல ஒரு அழகிய ஜெர்சி மாடுங்க. கிளைமேட் நல்லா தாங்கும். அதே மாதிரி கிராமத்தில் அண்ணாந்தாள் போட்டு மேய்ஞ்ச மாடு. அதனால் மாடு மேய்ச்சலுக்கு எதுவுமே குறை இருக்காது, கறவைக்கும் குறை இருக்காதுங்க. விவசாயிகள்கிட்ட நேரடியாக போய் வாங்கி மாட்டை கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு மாட்டின் உரிமையாளர். மாட்டோட குணம் அப்படின்னு பார்க்கும்போது தங்கமான குணம் கொண்ட மாடுங்க. யார் வேணால் கறக்க பிடிக்க மேய்க்க இப்படி எல்லாத்துக்குமே மாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காருங்க நண்பர் தரப்புலேருந்து. மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் அடுத்த தலைவாசல் அப்படின்ற கிராமத்திலிருந்து விற்பனைக்காக இருக்குது. தமிழ்நாடு முழுவதும் வாகன வசதி இருக்குது. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. கூடவே மாடு சுழி சுத்தத்தோடு இருக்குது, மடிக்கூச்சம் கிடையாது. பதிமூணு லிட்டர் கறவை சொல்லி கொடுக்கலாம். வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் மாட்டின் உரிமையாளர் நம்பர் தான். நேரடியாக அவரை தொடர்பு கொண்டு பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. விற்பனை விலை நம்மக்கிட்ட சொல்லவே இல்லை, கால் பண்ண சொல்லுங்கள் சொல்லிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காருங்க. அதே மாதிரி இடைத்தரகர் யாரும் கிடையாது. இதே மாடு வேறு எங்கன்னா இருந்ததுன்னா இருபது லிட்டரு கறக்கும் அப்படின்னு அசால்ட்டாக சொல்லியிருப்பாங்க. இன்னும் ஒரு ஐந்து நாளில் கன்று இறங்கிடும் அப்படின்ற மாதிரி மாட்டின் உரிமையாளர் சொல்லியிருக்காருங்க. கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை தாராளமாக தேர்வு பண்ணிக்கலாங்க. நன்றி.